திமுக வந்து பொய் தான் பேசும்.
என்ன சார் போய் பேசுனாங்க? ஏன்னா பெரியாருடைய வழி வந்தவர்கள், அண்ணாவின் வழி வந்தவர்கள், கருணாநிதி அவர்களுடைய வழி வந்தவர்கள், இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நடக்குது.
நீங்க சொன்ன எந்த பேராவது ஏதாவது விளங்குற மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்காங்களா? ராமசாமி நாயக்கர் நாயக்கர் தானேப்பா பேர் போட்டுக்கிட்டாரு. அவர் பேர்ல இருக்கிற சாதியை ஒழிக்க முடியாதவர் வந்து சாதி ஒழிப்பு பேசுறது எப்படி பித்தலாட்டமோ?
சமூக நீதி பேசினாரு, பெண்ணிய விடுதலை பேசினாரு பெரியார் அவர்கள்.
யாரு? பெண்ணிய விடுதலை ரொம்ப நல்லா வந்துடும். நான் நான் அறம் சார்ந்து பேசுறவன். முதுகுடி தமிழரான ஜான் ரத்தினமும் அயோத்திதாசர் பண்டிதரும் சேர்ந்து உருவாக்கியதுதான் திராவிடர் கழகம்.
இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ அண்ணா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது ரெண்டே கால் கோடி ரூபான்னு நினைக்கிறேன் அந்த கூவத்தை சுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிதியெல்லாம் ஒதுக்கியிருந்தாங்க.
இது இது சுத்தம் பண்ணாங்களா அவங்க? கூவம் நதிக்கும் கருணாநிதிக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு.
மிகப்பெரிய தொடர்பு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த முதலைகளை பிடிக்க மூணாயிரம் கோடி ரூபாய் அதெல்லாம் அதில் தான்.
ஆஹ் முதல்ல பிடிச்சார்ல இரட்டை குவளை முறை இன்னைக்கு இருக்கு. நான் எங்க இருக்குன்னு நான் இட்டு போய் காட்டிட்டேன்னா தார்மீக அடிப்படையில் இந்த முதல்வர் பதவி விலகுவாரா?
அப்போ நீங்கள் சொல்றதை பார்த்தா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாட்டில் Tamil Nadu இயங்கலை. அப்போ யாருடைய செயல்பாட்டில் இயங்குது?
அது மகனுடைய மருமகன், மகன் மருமகன் இவங்களோட செயல்பாட்டுல.
குடும்பத்தோட செயல்பாட்டில் இயங்குது.
இங்க பட்டியல் சமூக மக்கள் வாழ்கின்ற பகுதிக்கு ஒரு அரிசியும், பட்டியலில் இல்லாத சமூக மக்கள் வாழ்கின்ற பகுதிக்கும் ஒரு வெள்ள நிவாரண அரிசி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட சாதி வெறி பிடித்த அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்சத். நிறைய வலையொலிகளில் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக நான் பேசியிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சிக்காகவும் மீட்சிக்காகவும் தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு ஊடக வலிமை வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழ் தேசியத்திற்காக நிறைய ஊடகங்கள் வந்திருந்தாலும் அந்த வகையில் மீடியா ஒன் தமிழும் இணைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய களத்தில் நம்ம மீடியா ஒன் தமிழ் நமக்கான ஒரு ஊடகமாக இது பயணிக்குங்கிறதுல நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் தேசிய ஊடகமாக இங்கே செயல்படுவது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விடயம் தான். அந்த சவாலை வந்து எதிர்கொண்டு தான் நீச்சல் அடிச்சிட்ருக்கோம். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா பொருளாதார சிக்கல். நமக்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் இந்த பொருளாதாரம்ங்கிற ஒரு சிக்கலும் நம்மோடு சேர்ந்துருது. மீடியா ஒன் தமிழ் சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து மீடியா ஒன் தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் அளிச்சிங்கன்னா மீடியா ஒன் தமிழ் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம்.
MEDIA 1 TAMIL நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழர் சேனையினுடைய தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ளே அவர் இருப்போம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கேன். நீ எப்படி இருப்பாங்க?
நலமா இருக்கேன்.
நலமா இருக்கேன்.
இப்போ வெயில் காலம் வந்து எல்லாருக்குமே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு வெயில் இங்கே தாக்கத்தை ஒரு வெப்பத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே தென்மேற்கு பருவமழை வந்து வழக்கத்துக்கு முன்பாகவே இங்கே பொழிய தொடங்கிடுச்சு. இப்போ Tamil Nadu முழுக்க பரவலாக ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சேலம், ஈரோடு, பெருந்துறை இந்த பகுதிகளெல்லாம் சாலைகளில் வந்து நீர் தேங்கி இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இன்னொரு பக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் பார்த்தீங்கன்னா சாலைகள் இருபுறமும் நீர்கள் தேங்கி இருக்கு, அந்த மழை நீர் ஓடுவதற்கு வழி இல்லாமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கடந்த காலங்களில் சென்னையில் மழை வெள்ளம் பாதிப்பு எவ்வளோ பெரிய சேதத்தை நமக்கு ஏற்படுத்துச்சுங்கிறத நம்ம பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் வந்து தென் சென்னை, வட சென்னை போன்ற பகுதிகளெல்லாம் மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கிறதையும் நம்ம பார்த்துருப்போம். இப்படி ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மழை வெள்ளத்தால் நம்ம பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். இங்கே ஏரிகள் ஆக்கிரமிப்பு, குளங்கள் ஆக்கிரமிப்பு, ஏரிகளை தூர்வாருவது இல்லை, குளங்களை தூர்வாருவது இல்லைன்னு நம்ம குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க மக்கள். ஆனால் இந்த திராவிட மாடல் அரசு இதையெல்லாம் கவனத்தில் எடுத்து ஏன் இதெல்லாம் செய்ய மாட்டேங்குதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது திராவிட மாடல் அரசுன்னு பெருமையா சொல்றீங்க. இது திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொன்னா இது ஜனநாயகத்துக்கு எதிரான அரசு, மக்களுடைய ஒரு சர்வாதிகாரிகளுடைய ஆட்சி போல இந்த திராவிட மாடல் அரசு இயங்கிட்டு வருது. ஏன்னா இங்க இருக்கிற Tamil Nadu டை ஆண்டு கொண்டிருக்கிற தலைமை அமைச்சருடைய கண்ட்ரோல்ல தமிழகம் இயங்கலை.
அப்போ நீங்கள் சொல்றதை பார்த்தா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாட்டில் Tamil Nadu இயங்கலை. ம் அப்போ யாருடைய செயல்பாட்டில் இயங்குது?
அது மகனுடைய மருமகன், மகன் மருமகன் இவங்களோட செயல்பாட்டில்.
குடும்பத்தோட செயல்பாட்டில் இயங்குது.
அப்போ ஒரு குடும்பம் ஆட்சி செய்வது என்பது எதுவுமே வந்து ஒரு தனிநபருடைய அதிகாரம் பகிர்வு என்பது மட்டும்தான் இந்த நாட்டுக்கு நன்மை பயக்கும். ஒரு குடும்பமே ஆளாளுக்கு ஒரு ஆலோசனை சொன்னா, ஆளாளுக்கு ஒரு செயல் திட்டத்தை சொன்னா இது எப்படி விளங்கும் இது? அப்போ இந்த விடியா விளங்காத திராவிட மாடல் அரசு, நீங்க இப்ப பார்த்திருப்பீங்க, மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டோம். மழை அப்ப ரோடு எல்லாம் திகிலம் அடைஞ்சு குண்டும் குழியுமா இருந்துச்சு. அப்புறம் மழை விட்டுடுச்சு, தண்ணி வடிஞ்சு போச்சு. உடனே என்ன செய்யணும்? இந்த அரசு முழுமையான ரோடை போட்டு முடிச்சிருக்கணும். ஆனா இவங்க எங்கேயாவது ரோடு போட்டிருக்காங்களா அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இன்று வரை அந்த பேட்ச் ஒர்க்குன்னு சொல்லுவாங்கல்ல,
பேட்ச் ஒர்க், அதாவது சைக்கிள் டியூப்ல பஞ்சர் ஓட்டுற மாரி
அந்த போன வரைக்கும் பஞ்சர் ஓட்டுற மாதிரி தான் இது வரைக்கும் செஞ்சிருக்காங்க. அப்போ உண்மையிலேயே இந்த அரசு மக்கள் நலனில் அக்கறை இருந்திருந்தா, ஏண்டா இப்போதான் ரோடெல்லாம் போயிடுச்சு, முதல் வேலையா ரோடு போடுவோம். இந்த கூவம் நதி, அது கருணாநிதி காலத்திலிருந்து மிகப்பெரிய கூவம் நதிக்கும் கருணாநிதிக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு.
மிகப்பெரிய தொடர்பு.
ஆமா ஆமா ஆமா
இந்த முதலைகளை பிடிக்க மூணாயிரம் கோடி ரூபாய் அதெல்லாம் அதில் தான்.
ஆஹ் முதல்ல பிடிச்சார்ல
ம்
முதுகுடி தமிழச்சி ஜோதி வெங்கடாச்சலம் அவங்க போன்றவர்களெல்லாம் படகுல வச்சுக்கிட்டு அழகா கூவம் நதிக்கரை சுத்தப்படுத்துறோம்னு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது பார்க்குற இடத்துலலாம் யாரு கண்ணுக்கும் முதல்ல தெரியல, கருணாநிதி கண்ணுக்கு மட்டும் முதல்ல தெரிஞ்சுச்சு.
இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ அண்ணா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது ரெண்டே கால் கோடி ரூபான்னு நினைக்கிறேன் அந்த கூவத்தை சுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிதியெல்லாம் ஒதுக்கியிருந்தாங்க.
இது இது வரைக்கும் இந்த சுத்தம் பண்ணாங்களா அவங்க?
இல்லை, சுத்தம் பண்றதை தானே சொல்றாங்க.
சுத்தம் பண்றதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? அதில் கழிவு நீர் எது எங்கெங்கெல்லாம் கலக்குதோ அந்த கழிவு நீர் கலப்பதை தடுத்து, அதுக்கு கழிவு நீர் வர அந்த தடுத்துக்கிறது மட்டும் இல்லை, கூவ நதி கடக்கிற கலக்கிற தடுப்பை மட்டும் இல்லை, அது அந்த அதெல்லாம் கலக்காமல் இருப்பதற்கு மாற்று திட்டத்தை போட்டு அந்த கழிவு நீரெல்லாம் வேற வழியில எடுத்துட்டு போயிட்டு கூவம் நதியை வந்து படகு விடலாம் அதை விடலாம்னா இந்த வேலையை இது வரைக்கும் இவ்வளோ பணம் செலவு பண்ணியாச்சு, இதுல ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? அதுவும் இல்லாத நதிக்கரை நாகரிகம் தோன்றிய இந்த மண்ணில் உலகம் முழுக்க நதிக்கரையில் நாகரிகம் தோன்றியது.
நதிக்கரையை வைத்து தான் ஒரு நாகரிகமே சொல்லுவாங்க.
ஆமா, அது சிந்து சமவெளி நாகரிகமாகட்டும் இருக்கட்டும், நைல் நதி நாகரிகமாகட்டும், உலகம் முழுக்க நதிக்கரையிலே வந்து நாகரிகம் தோற்றும். அப்படித்தான் இந்த கூவம் நதிக்கரையில் வாழ்ந்த இந்த மக்களை வேண்டுமென்றே இந்த பட்டியல் சமூக மக்கள், பெரும்பான்மையை வாழற மக்கள், ஆத்து ஓரத்தில் வாழ்ந்த மக்களை அத்தனை பேரும் பட்டியல் அடைப்பது போல் அப்புறப்படுத்தி அந்த இட அந்த இடத்தை அப்புறப்படுத்தின. என்ன செஞ்சிருக்க இது வரைக்கும் அப்படின்னா, இன்றைய முதல்வர் அன்றைய மேயரா இருக்க காலத்திலேயே அப்புறப்படுத்தி எத்தனை ஆண்டு காலம் ஆகுது, இது வரைக்கும் கூவ நதிக்கு உண்டான தீர்வு ஏதாவது இருக்கா?
இல்லை சார், இப்போ கூவம் நதியை சுத்தம் பண்ற நிதியெல்லாம் ஒதுக்குறாங்க. ஆனால் எட்நூத்தி இருபது பாதைகளில் வந்து கழிவு நீர்கள் வந்து கூவம் நதியில கலக்கதா சொல்றாங்க. தொழிற்சாலைகள், ஹோட்டல்கள், வீடுகள்லேருந்து வரக்கூடிய கழிவு நீர்கள், அந்த கழிவு நீர்கள் கலப்பதை எட்நூத்தி இருபது பாதைகளை முதல்ல தடை செஞ்சால் தானே இங்கே கூவம் நதியை சுத்தம் பண்ண முடியும்.
அதைத்தான் நான் சொன்னேன் முதல்லயே, அதை தான் சொல்றேன். அந்த பாதைகளை தடுத்து அதுக்கு ஒரு மாற்று திட்டத்தை ஏற்படுத்தி அது மக்களுக்கு கண்ணுக்கே படாம ஒரு குழாய் வழியுமா போய் கலக்க வச்சுட்டு கூவ நதியை வந்து முதல்ல சுத்தப்படுத்தி ஆழப்படுத்தி அந்த சேரெல்லாம் எடுத்து ஆழப்படுத்தி அப்படி பண்ணாதான் ஒரு திட் திட்டமிடல் இருக்கும். இவங்களுக்கு எக்காலத்திலும் திட்டமிடுறதுல இருக்காது.
இப்போ நீங்கள் பேசும்போதே சொன்னீங்க, அந்த பறையர் சமூக மக்களை வந்து திட்டமிட்டே அந்த கூவம் நதிக்கு பக்கத்திலேயே வச்சிருக்காங்க, அதெல்லாம் சாக்கடையாக மாற்றிட்டாங்க அப்படின்னு. ஆனால் சமூக நீதி, சமூக விடுதலை எல்லாமே பேசுனது அந்த திராவிட கட்சி தானே, குறிப்பாக திமுக தானே.
திமுக வந்து பொய் தான் பேசும்.
என்ன சார் போய் பேசுனாங்க? ஏன்னா பெரியாருடைய வழி வந்தவர்கள், அண்ணாவின் வழி வந்தவர்கள், கருணாநிதி அவர்களுடைய வழி வந்தவர்கள், இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நடக்குது.
நீங்க சொன்ன எந்த பேராவது ஏதாவது விளங்குற மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்காங்களா?
இல்லை, சாதி ஒழிப்பு பே பேசியவர்கள் ஐயா பெரியார் அவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே.
ராமசாமி நாயக்கர் நாயக்கர் தானேப்பா பேர் போட்டுக்கிட்டாரு.
ம்
அவர் பேர்ல இருக்கிற சாதியை ஒழிக்க முடியாதவர் வந்து சாதி ஒழிப்பு பேசுறது எப்படி பித்தலாட்டமோ?
ம் இல்லை, சமூக நீதி பேசினாரு, பெண்ணிய விடுதலை பேசினாரு பெரியார் அவர்கள்.
அது பித்தலாட்டம் தானே. யாரு? பெண்ணிய விடுதலை நல்லா வந்துடும். நான் நான் அறம் சார்ந்து பேசுறவன், நான் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசணும்னு நினைக்கிறேன்.
இல்ல, இவங்க அப்படித்தானே சொல்றாங்க. திராவிட மாடல் ஆட்சி என்பது ஐயா பெரியார் அவர்களுடைய வழிவந்த ஆட்சி தானே சொல்றாங்க.
இப்ப ராமசாமி நாயக்கர் பொய் பேசுவார்ன்றதே உங்களுக்கு தெரியலன்னா நான் ஆமா, அந்த வழியில வந்து ஒரு பொய்யன் கிட்ட பாடம் கத்துக்கிட்டவர்கள் பொய்யா தானே பேசுவாங்க.
அப்ப இவங்களும் போய் பேசுறாங்களா? இல்ல, என்ன போய் பேசிட்டாரு பெரியார் அவர்கள்?
பெரியார் நிறைய பேசியிருக்காரு. பெரியாருக்கு திராவிடம் என்ற சொல்ல உருவாக்குனது யாரு? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு என்று நினைக்கிறேன். அந்த நேரத்துல தான் திராவிடர் கழகம்னு முதுகுடி தமிழரான ஜான் ரத்தினமும் அயோத்திதாசர் பண்டிதரும் சேர்ந்து உருவாக்கியது தான் திராவிடர் கழகம். திராவிட கழகத்துக்கும் ராமசாமி நாயக்கருக்கும் காவேராவுக்கும் எதுவும் பொருத்தம் இருக்கா? அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த காவேரா என்கின்ற ராமசாமி நாயக்கருடைய வயது ஆறு. அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது அவருடைய வயசு என்ன?
ஆறு வயது.
ஆறு வயது. ஒரு பாலகன் திராவிடத்தினுடைய வேருன்னு இவனுங்க போட்டுக்கிட்டு அவர் தான் எல்லாம் ஆணி ஆளினால் அழகுராஜா மாதிரி அவரை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு பித்தலாட்டம் ஒண்ணு. இந்த அரசு இங்கதான் வந்து சாதி கொடுமைகள் அதிகமா நடக்கிற அரசா, குறிப்பாக முதுகுடி தமிழர்களுடைய வரலாற்றை அழிக்கிற அரசா, முதுகுடி தமிழர்களை சாதி சண்டையிலேயே வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு சாதி வெறியர்களை தன்னுடைய கட்சி நிர்வாகியாக வைத்துக்கொண்டு இந்த முதுகுடி தமிழர்களை ஒதுக்கி வைப்பதிலையும் அடிபட வைப்பதிலையும் இவர்களை வந்து சனாதானம், சமத்துவம் இதெல்லாம் பேசி பேசியே இவர்கள் நாக்குக்கு இனிமையா பேசுவார்கள். தேன் என்று சொல்வார்கள், தேன் தருகிறேன் என்று சொல்வார்கள். ஆனால் தேனை கொடுத்தார்களானா இல்லை. அந்த மாதிரியான ஒரு பொய்யான மாயையான திட்டங்களையே இந்த திராவிட மாடல், திருட்டு திராவிட மாடல் அரசு இங்கு சென்று கொண்டிருக்கிறது.
இல்ல, இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா நல்ல பாம்பு அப்படின்னு பேர் தான் இருக்கும். ஆனா அந்த பாம்பு உண்மையிலேயே நல்ல பாம்புலாம் இல்லை, அதுக்கும் விஷம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அதேதான் அது திராவிட மாடல் அரசில் இருப்பவர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த ஆதிக்க சாதி மனநிலையில் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கு நஞ்சி பையோடவே பிறந்திருப்பார்கள்.
இன்னமும் அப்படி இருக்காங்களா?
ஆமா,
இந்த இருபத்தி நான்கு திராவிட மாடல் ஆட்சி அதுலயும் இப்பயும் அப்படிதான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இவ்வளவு நாள் பேசின ஏதாவது நல்லா வந்து இந்த ஆட்சி இவ்வளவு சொல்லுதுல, இரட்டை குவளை முறை இன்னைக்கும் இருக்கு. நான் எங்க இருக்குன்னு நான் இட்டு போய் காட்டிட்டேன்னா தார்மீக அடிப்படையில் இந்த முதல்வர் பதவி விலகுவாரா இல்லைன்னு சொல்ல முடியுமா அவரால?
இல்ல, சொல்றாரு தமிழகம் முழுக்க சாதி ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, சாதி ஏற்றத்தாழ்வுகளை ஒழித்தது இந்த திமுக அரசு தான் பேசுறாங்களே.
யாரு
ஐயா ஸ்டாலின் அவர்களே பேசுறாரு.
பொறுத்தா அவருக்கு என்னப்பா தெரியும்? வானம் மும்மாறி பொழிததான்னு கேட்கிற ஒரு மன்னன் லெவல்ல அவர் இருக்காரு. அவரா ஆட்சி செய்யறாரு. ஏதோ ஒரு பொம்மை மாதிரி போறாரு, ஏதோ திறக்கிறாரு, திடீர்னு டூர் போவாரு, அங்க போவாரு. மக்கள் பிரச்சனை பத்தி எல்லாம் அவருக்கு கலவை இல்லை. ஆனால் இந்த தண்ணீர் தேங்கி மழை நீர் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை வருந்த பொழுது வருகின்ற பொழுது முழுக்க முழுக்க தமிழகம் தத்தளிக்கும். ஏன்னா இந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்தி அதில் தேர்வு செய்யப்பட்ட அந்த உறுப்பினர்கள் யாரும் சரி வர அவங்கவுங்க பகுதியை அவங்க பார்க்கல, வேலை செய்யல.
வேலை செய்யல.
அந்த மாதிரி செஞ்சிருந்தா, ஒரு ஒரு பகுதியிலும் ரோடு பண்ணியிருந்தா, தண்ணி போவதற்குண்டான வழிவகைகள் செய்திருந்தா இந்த சென்னை நகர் எப்பயுமே இருந்திருக்கும். முதல் முதல்ல இந்த இப்போ சொன்னார் திராவிட மாடல் முதல்வருடைய அப்பா முத்துவேல் கருணாநிதி தான் இந்த இந்த லேக் ஏரி, லேக் வள்ளுவர் கோட்டம் கட்டிய பகுதி முழுக்க ஏரி, அது தெரியுமா?
கோயம்பேடு பேருந்து நிலையம்
ஏரிகளை மடக்கி தன்னுடைய பேருக்கும் புகழுக்கும் பேருக்காகவே வந்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவே பொய்யான திட்டங்களை போட்டு இதை மாதிரி நீர் வழி தடங்களை எல்லாம் தடுத்து வீட்டு மனை போட்டு குடிசை மாற்று வாரியம் அந்த வாரியம்னு அந்த பகுதியில வீட்டை கட்டி நாசம் பண்ணது இந்த கருணாநிதி.
இல்லை. இப்போ தென்மேற்கு பருவமழை வந்து இப்போ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சென்னையில் மீண்டும் வந்து மழைப்பொழிவு அதிகமானால் மீண்டும் எல்லா இடங்களும் வெள்ளக்காடாக மிதக்கும். இதில் குறிப்பாக யார் பாதிக்கப்படுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள், ஆதி தமிழர் தான் இங்கே பாதிக்கப்படுறாங்க.
ஆமா,
இன்னும் பணம் படைத்தவர்கள் எல்லாம் வெளியில் வந்து ஃப்ளாட் வாங்கிட்டு சென்னைக்கு வெளிப்புறத்தில் அவங்க மூன்று அடுக்கு மாடிகளில் நான்காவது மாடியில் இப்படி போய் இருக்கிறாங்க. ஆனால் இன்னமும் இந்த குடிசைகளில் இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கூவம் கரையோரம் வாழக்கூடிய மக்கள்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்துறாங்க. இது ஏன் இந்த அரசு ஒரு கவனத்தில் எடுத்து அதற்கான தீர்வை காணல?
இல்லை, இவங்க அவங்கள மனுஷனாவே பார்க்கலப்பா. மனுஷனா பார்த்தா இவர்கள் என்றைக்குமே கையேந்திர நிலையில் வைத்திருந்தால் மட்டுமே இவர்களுக்கு ஓட்டு வாங்க முடியும். ஒரே ஒரு பிரெட்டு துண்டை கொடுத்துட்டு இந்த ரொட்டி துண்டுக்குத்தானே நீங்க வந்து பிரச்சனை பண்றீங்கன்னு புளியாந்தோப்பு பகுதியில கேட்ட திமுக நிர்வாகிகள்லாம் நீங்க பார்த்து தான் இருப்பீங்க.
கடந்த மழை வெள்ளத்தில் பார்த்துருப்போம்.
அதே மாதிரி சென்னை சூளைமேடு பகுதியில கிழக்கு மேற்கு நமச்சிவாயபுரம்னு இருக்கு. கிழக்கு நமச்சிவாயபுரத்தில் ரேஷன் அரிசியும் மேற்கு நமச்சிவாயபுரத்தில் உயர்ந்த அரிசியும் கொடுத்தாங்க. அது தெரியுமா? சாதி இங்க பட்டியல் சமூக மக்கள் வாழ்கின்ற பகுதிக்கு ஒரு அரிசியும், பட்டியலில் இல்லாத சமூக மக்கள் வாழ்கின்ற பகுதிக்கும் ஒரு வெள்ள நிவாரண அரிசி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட சாதி வெறி பிடித்த அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு. ஒண்ணு. இங்க என்னன்னா தொடக்க கால முதலே நான் அந்த ஜான் ரத்தினம்னு முதல்ல பேர் சொன்னேன். எதுக்கு சொன்னேன்னா, இந்த திராவிடர் கழகத்தை உருவாக்கிய திராவிடத்தை சொன்னவர்களை எங்கேயாவது திராவிடம் பேசுற திராவிட மாடல் அரசுன்னு சொல்ற முதல்வர் இவர்கள் புகைப்படத்தை எங்கேயாவது பயன்படுத்தியிருக்கிறார்களா? இவர்கள் யார் என்றாவது தெரியுமா? மதுரை பிள்ளைக்கு மணிமண்டபம் இருக்கா? மதுரை திவ்ய பிரபந்தம்னு எழுதப்பட்ட மதுரை பிள்ளைக்கு இங்க இருக்கா? எம் சி ராஜாவுக்கு மணிமண்டபம் இருக்கா? கருணாநிதியோட பயணிச்ச ஜோதி வெங்கடாச்சலத்துக்கு இங்க வந்து மணிமண்டபம் இருக்கா? சும்மா இருக்கிறவனுக்கு இல்லாத என்னமோ வீரன் சூரன் சொல்லிவனுக்கெல்லாம் முன்
இல்லை, அதான் தமிழினத்தை காத்த ஐயா கருணாநிதி அவர்களுக்கு நினைவு இடம் இருக்கு மெரினாவில்.
அவரு வந்து தமிழினத்தை பலி கொடுத்த நபர். இப்போ நல்ல பாம்பு கொத்துற கதை தான் நீ சொன்ன அதே நல்ல பாம்பு கொத்திட்டு போற கதை தான். கருணாநிதி எந்த காலத்திலையும் குறிப்பாக முதுகுடி தமிழர்களான அவர்களுக்கு எந்த காலத்திலும் நன்மை செய்யவே இல்லை, துரோகமே இழைத்திருக்கிறார். தொடக்க காலத்திலிருந்து அவங்களுடைய அமைச்சரவையில் அமைச்சரவையிலும் சரி, அவர் கொடுக்க வேண்டிய சலுகையும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு சின்ன உதாரணம், ஒரு மூணு சதவீதம் யாரதோ எடுத்து கொடுத்துட்டு போன மாதிரி கொடுத்தாரு. அதை விட மூணு புள்ளி நீ உண்மையிலேயே நல்லவனா வந்து ஒரு உத்தமனாக இருந்தா இடஒதுக்கீடை பதினெட்டு சதவீதத்தை அதிகமாக உயர்த்தி அதிலிருந்து மூணு பிரிச்சு கொடுத்தனா நீ நல்லவன்.
அருந்ததியர் சமூகத்திற்கு உள் ஒதுக்கீட்டுல இருந்து மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு எடுத்து கொடுத்தாரு. இருக்கிற பதினெட்டுல இருந்து மூணு புள்ளி ஐந்து.
இப்ப இருக்கிறதே பதினெட்டு. இப்ப பெரும்பான்மையா பறையர்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் போகணும். பறையர் சாம்பவர்னு இருக்கிறவங்களுக்கு இவ்வளவு போகணும். மிச்சம் இருக்கிறது எத்தனை? பதினா பதினஞ்சு புள்ளி ஆறு போச்சுன்னா மிச்சம் என்ன இருக்கு? அதுல பல்லர்களுக்கு கொடுக்கணும். நீ மூணு சதவீதமே இல்லாத மூணு சதவீதமே இல்லாத உன் மொழிக்குன்னு மொழிக்காரங்களுக்குன்னு கொடுத்துட்டு போன இதை விட பச்சை துரோகம் இந்த மண்ணில் எங்கேயாவது இருக்குமா?
இல்லை சார், இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் காங்கிரஸ் வாக்குறுதி கொடுத்துருக்காங்களே, இந்தியா முழுக்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் அப்படின்னு. அப்போ தமிழ்நாட்டிலையும் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன்படி இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்களே
யாரு இந்த அரசு எடுக்குமா?
திமுக அரசு?
சரி, பெரும்பான்மை சாதியில் இருக்கிறவங்களை முதலமைச்சர் ஆக்கும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வருவாரா?
ம் கொண்டு வர மாட்டாரா?
அவருக்கு என்னப்பா ஓட்டு இருக்கு அவங்க சாதிக்கெல்லாம்? அவங்க சாதி என்ன? அங்க இப்ப என்ன சாதி, இதுக்கு முன்னாடி என்ன சாதி பேர்ல இருந்தாங்க, அதை சொல்ல சொல்லி பார்ப்போம். சும்மா வாய்க்கிழியா நாம வந்து அதிகாரம் இருக்கிறதுனால ஏதோ ஒரு சாதிக்குள்ள போய் பூந்துக்கிட்டு நான் வந்து அப்படி இப்படின்னு எல்லாம் இந்த கதை விட்ட கதையெல்லாம் பழைய ஆளுங்களுக்கு தெரியும். நீ முதல்ல என்ன சாதியா இருந்த, இப்ப என்ன சாதியா இருக்கிற, அதிகாரம் வந்த பிறகு எப்படி வந்த, பணம் வந்த பிறகு எப்படி இருக்கிற, பணம் வர்றதுக்கு முன்ன இந்த மண்ணில் எங்க இருந்த, ஆரிய சங்கரன் வீட்டுல எப்படி இருந்தன்ற கதையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும் தம்பி. இதெல்லாம் வந்து மறைக்க முடியாது. வரலாறை வந்து மூடி மறைக்கலாமே தவிர அது ஒரு நாள் வெளி வந்தே தீரும். அதனால்தான் பைபிள்ல கூட ஒரு வாசகம் வரும், ரகசியம்ன்றது ஒன்றும் இல்லை, எதையும் மூடி மறைக்க முடியாது, ஒரு நாள் தானா வெளியே வந்துடும் அப்படின்றது இருக்கு. அது மாதிரி தானா ஒரு நாள் வெளியே வந்துடும். இந்த அரசு திட்டமிட்டு கோயில்களில் இருக்கிற கல்வெட்டுகளை குடமுழுக்கு என்ற பெயரில் இந்த வடுக அரசு குறிப்பாக முதுகுடி தமிழர்களுடைய வரலாற்றை திட்டமிட்டே அழித்து கொண்டு வருது. இவர்களை தாழ்ந்தவர்களாகவும் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் தலித்தாகவும் பெயர் முத்திரை குத்தி சொந்த வரலாறு தெரியாதவே இவர்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதிலே, கையேந்தியே நிற்க வேண்டும் என்பதிலே இந்த திராவிட மாடல் அரசு குறியாக இருக்கிறார்.
இல்லை, இப்போ இந்த தலித்துங்கிற வார்த்தையை சொல்வது சரியா தவறாங்கிற ஒரு சர்ச்சையை இன்னும் போயிட்டு இருக்கு.
தலித்துன்னு சொல்லக்கூடாதுன்னு நீதிமன்றங்கள் பல நீதிமன்றங்கள் தடை விதிச்சிருக்கு, அப்படி சொல்லக்கூடாதுன்னு இருக்கு. மீறியும் சொல்றான்னா அவன் நாக்குல என்ன ஈயத்த காய்ச்சியா ஊத்த முடியும்னு தெரியல இல்லையா? அந்த காலத்துல காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துன மாதிரி இவங்க நான் நாக்க அறுத்தாதான் அதை சொல்லாத விடுவானுங்க போல. நானும் எவ்வளோ பதிவு போட்டிருக்கேன், நிறைய காணொலிகளை பேசியிருக்கேன். நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு, கண்டனம் தெரிவிச்சிருக்கு, தலித்துன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கு. மீறி மீறியும் சொல்றான்னா திட்டமிட்டு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற அந்த வரலாறை தெரிந்து தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதிலே இவர் கண்ணும் கண்ணும் கருத்துமாக இருந்து தலித் என்ற இல்லாத ஒரு சொல்லாடலை, தாழ்ந்த சொல்லாடலை இவர்கள் மீது திணித்து இவர்கள் ஒரு சுய இன்பம் காண்கிறார்கள் அப்படின்றதான் நான் வந்து குற்றம் சாட்டுறேன்.
ரொம்ப கவனமா இருக்காங்க.
இதை
இல்லை, இப்போ நம்ம மழையை பற்றி பேசிட்டு இருந்தோம். இந்த மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக முதல்வர் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றாரு, இந்தியா மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகமே இந்த திராவிட மாடல் அரசை பார்த்து வியக்குது அப்படின்னு சொல்றாரு. நிறைய மேடைகளில் பேசும்போது சொல்றாரு. ஆனால் அரசு பேருந்துகளில் ஓட்டுநர்கள் வந்து குடை பிடித்துட்டு வாகனத்தை ஓட்டுவதை பார்க்குறோம். இன்னும் பயணிகளே பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் மேற்கூரையிலேருந்து தண்ணீர்கள், அந்த மழை தண்ணி வந்து ஒழுகி பேருந்துக்குள்ளேயே ஊற்றுது, அப்பயும் குடையை பிடிச்சிட்டு போகிறாங்க. அரசு பேருந்துகள் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த கிராமப்புறங்களில் ஓடக்கூடிய இந்த டவுன் பேருந்துகள் சொல்லுவாங்க, இந்த டவுன் பஸ்ன்னு, அது இன்னும் தரமற்ற முறையில் இருக்கா? ஏன் அதை இன்னும் சீரமைப்பு பண்ணல?
இல்லை, நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுல கொஞ்சம் பேருந்து வாங்கினாங்க, புதிய பேருந்து. இந்த அரசு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகியும் நீங்கள் பல இறப்புகள் நடந்திருக்கு. எப்படின்னா சக்கரத்துக்கு கீழே மேலே பிரேக் அடிக்கும்போது ஓட்ட வழியாக ஊந்து இறந்துருக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, எல்லா கூரையும் வெறும் பெயிண்ட் மட்டும்தான் ரோஸ் கலர் பெயிண்ட் அடித்து ஒரு சீனை போட்டு வச்சுட்டாங்களே தவிர அதுதான் பேட்ச் ஒர்க் அரசு.
மேக்கப் மாரி ம் பேட்ச் ஒர்க்
இந்த அரசு பேரே வந்து பேட்ச், நீ எந்த துறை எடுத்தாலும் பேட்ச் ஒர்க் அரசு, எல்லாத்துலேயும் பேட்ச் ஒர்க்கு தான் பண்ணுவாங்க. இதில் பாருங்க, அன்னைக்கு தேனியிலேருந்து பேருந்து வந்து வராங்க, முழுக்க சோன்னு இந்த குளிக்கிற மாதிரியே தண்ணி ஊற்றுது ஒன்று. இன்னொன்று பேருந்தில் நான் நிறைய புகைப்படங்கள் ஆவணங்கள்லாம் நான் காட்டுவேன். ஒரு சில இடங்கள் பேருந்தில் வந்து கட்டங்கட்டமாக பேத்து எடுக்கப்பட்டிருக்கு, உடஞ்சிருக்கு, பிரேக் பிடிக்காம சாலை விபத்து நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு.
இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா பேருந்து போயிட்டு இருக்கும்போதே பேருந்தினுடைய சக்கரம் தனியாக கலந்துட்டு ஓடினதை பார்த்துருக்கோம்.
க அதான் அது மாதிரியான ஒரு இந்த அதில் நிர்வாக திறன் இல்லாத முதல்வர் மட்டும் இல்லை, நிர்வாக திறன் இல்லாத அதிகாரிகளும் இந்த மனித உயிர்கள் மீது ஒரு கருணை இல்லாத தெண்ட கர்மாந்தரத்துக்கு சம்பளம் வாங்குற அதிகாரிகள் மிகுந்திருக்கிறார்கள் இந்த அரசில்.
இப்போ இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு என்ன சார் செய்யணும்?
மாற்றணும்னா புதிய பேருந்து வாங்கணும், மாற்றணும்னா புதிய பேருந்து வாங்கணும்,
இந்த புதிய பேருந்து வாங்கிட்டு அதிகாரிகள் சரியாயிடுவாங்களா?
இல்ல புதிய பேருந்து வாங்கணும். இங்க ஆட்சி மாற்றம் வரணும். எது வரணும்? ஆட்சி மாற்றம் வந்தா அது தானா அனைத்து இந்திய, எனக்கு தெரிஞ்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்துடுச்சுன்னா இது வரைக்கும் அதுக்குள்ள சரியாயிடும். அது வரைக்கும் இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஓட்டு போட்டதை நினைத்து ஒவ்வொரு தமிழ் குடிமகனும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொருத்தவங்களும் மனதால் வேதனைப்பட்டு சாபமா விட்டுருக்கணும். அதுதான் இது சாபம் பொருந்திய எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய சாபத்தை ஏற்றுக்கொண்ட அரசா இந்த திராவிட மாடல் அரசு இருக்கு. அதனாலதான் நீங்க தொடக்க காலத்திலிருந்து பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் திராவிட மாடல் அரசு வருதோ அவர்களை விமர்சிக்கிறவர்களை கைது செய்து குறவலையை நெரிக்கிற ஒரு அரசா இது இருக்கும். இவன் நான் எது வேணாலும் பண்ணுவேன், நீங்க எதுவும் கண்டுக்க கூடாது, கைது.
அப்ப திமுகவை விமர்சனம் பண்ணா கைது.
அது வந்து தொடர்ச்சி இப்ப இல்லை, அப்போ கருணாநிதி இருக்கிற காலத்திலே இது இது பண்ணுவாங்க, எது வேணாலும் செய்ய துணிவாங்க.
ஆரம்ப காலத்திலேருந்து இதான் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க.
இது விஜயநகர அரசனுடைய எச்ச அரசு, அதனுடைய எச்சம் தான், அதனுடைய நீட்சி தான் இந்த திராவிட மாடல் அரசு. இது புதுசா இல்லை, இது ஆதிக்க மனநிலையில் இருக்கிற அவர்களுக்கு நல்ல அரசா இருக்குமே தவிர அந்த காலத்தில் போர்க்குணமிக்க இரு வாழ்ந்து தன்னுடைய உடைமைகளை இழந்து இன்றைக்கு நிராயுத பாணியாக இருக்கின்ற எந்த மக்களுக்கும் இந்த அரசு நல்லது செய்யாது. அப்படி செய்யணும் நினைக்கிறது என்பது முட்டாள்தனம்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்ததுக்கு MEDIA 1 TAMIL சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். MEDIA 1 TAMIL நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்சத். நிறைய வலையொலிகளில் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக நான் பேசியிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சிக்காகவும் மீட்சிக்காகவும் தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு ஊடக வலிமை வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழ் தேசியத்திற்காக நிறைய ஊடகங்கள் வந்திருந்தாலும் அந்த வகையில் மீடியா ஒன் தமிழும் இணைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய களத்தில் நம்ம மீடியா 1 TAMIL நமக்கான ஒரு ஊடகமாக இது பயணிக்குங்கிறதுல நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் தேசிய ஊடகமாக இங்கே செயல்படுவது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விடயம் தான். அந்த சவாலை வந்து எதிர்கொண்டு தான் நீச்சல் அடிச்சிட்ருக்கோம். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா பொருளாதார சிக்கல். நமக்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் இந்த பொருளாதாரம்ங்கிற ஒரு சிக்கலும் நம்மோடு சேர்ந்துருது. MEDIA 1 TAMIL சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து மீடியா ஒன் தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் அளிச்சிங்கன்னா மீடியா ஒன் தமிழ் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம்.